இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா வளசரவாக்கம் மெகாமார்ட் கிட்ட இருக்கோம். இப்போ இன்னைக்கு இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே பிளாட்ஃபார்மில் இருக்க நிறைய கடைகளை வந்து அகற்றுறதுக்காக கார்ப்பரேஷன் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ இதனால இந்த நடவடிக்கையினால இப்போ பொதுமக்களுக்கும் சரி, இந்த கடையுடைய வியாபாரிகளுக்கும் சரி, என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது, இதற்கு இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இதை பற்றின தகவலை நம்ம அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நாங்கள் தமிழ்நாடு தெருவோர வியாபாரிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில நிறுவனர் தலைவர் மேடம். அரசாங்கத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த சங்கத்து மூலியமாக இன்றைக்கி என்னன்னா, இன்றைக்கி இந்த பகுதியில் வந்து கடையை வந்து பெருநகர chennai சாலையோர கடைகள் அனுமதிக்கப்பட்ட இடம்னு சொல்லிட்டு போர்டு வச்சுட்டு போனாங்க மேடம். போர்டு வச்சுட்டு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட சட்டத்தின் மூலமாக மாநில அரசு உதவியுடன் இந்த பங்கு வந்து அலர்ட் பண்ண மேடம். வியாபாரிகளுக்கு வந்து அலர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து chennai பெருநகர சாலையோர கடைகள் அனுமதிக்கப்பட்ட இடம்னு சொல்லிட்டு போர்டு வச்சு அவங்களுக்கு ஐடி கார்டும் கொடுத்துருக்காங்க மேடம். நீங்கள் கடை வச்சு வியாபாரம் பண்ணலாம் சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு பேருக்கு chennai முழுக்குமே இந்த கார்டு கொடுத்துருக்காங்க. அது முடி அந்த கார்டு கொடுத்த பிறகு பெருநகர chennai மாநகராட்சியால் வந்து ஒரு நகர விற்பனை குழு உறுப்பினர் எலெக்ஷன் வச்சாங்க மேடம். அதை எலெக்ஷன் வச்சு வியாபாரிகள் மூலமாக ஆறு பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க இந்த பகுதிக்கு, வளசரவாக்கம் பகுதிக்கு லெவனுக்கு. அந்த வியாபாரிகள் மூலியமாக தே தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு தகவல் கொடுக்காம நேர் இன்னைக்கு காலையில் ஒரு பத்து மணி அளவில் இந்த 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 இடத்த சம்மந்தப்பட்ட ஏஇன்னு சொல்லுவாங்க மேடம் வந்து கடையை போர்டு பெருநகர chennai சாலையோர கடைகள் அனுமதிக்கப்பட்ட பிரியா அவங்க பேர் மேடம் வந்து பெருநகர chennai சாலையோர கடைகள் வச்சு இந்த சாலையோர கடைகள் போர்டை வந்து சேதாரம் அடிச்சிருக்காங்க மேடம், ஒடிச்சிருக்காங்க. ஒடிச்சதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே இது பண்ணியிருக்கோம். அந்த உங்களுக்கு அந்த ப்ரூஃப் தர அந்த போர்டு அந்த பக்கத்தில் இருக்குது மேடம். இது வந்து இந்த கடைக்கான ஆர்டர் ஆர்டர் இவருக்கு இந்த கடை இந்த இடத்துல ஒதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்ல சொல்லிக்கான ஆர்டர் காப்பி, இவருடைய ஆர்டர் காப்பி. உங்கள் ஐடி கார்டு கொடுங்க சார். இவருக்கு வந்து இந்த கடை வந்து இந்த இடத்துல வந்து கடை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இதுக்காக chennai மாநகராட்சியால் மதிப்புக்குரிய தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் மூலியமாக மத்திய அரசு மூலியமாகவும் எங்கள் கார்டு கொடுத்து எங்கள் வியாபாரிகளுக்கு இந்த மாதிரி கார்டு கொடுத்துருக்காங்க, வியாபாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து நகர விற்பனை குழு உறுப்பினர் கோவிந்தசாமி மாற்றுத்திறனாளி பிரிவில் இவர் வெற்றி பெற்றார். அவர் வந்து நகர விற்பனை குழு உறுப்பினர் ஜேக்கப் அவரும் வந்து வெற்றி பெற்று அவரும் வந்து இந்த வியாபாரிகளுக்காக தொடர்ந்து இந்த பது ஏழு மாத காலமாக போராடின்னு இருக்காங்க. இங்கே கடந்த ஒரு ஆண்டு காலமாக இந்த பங்கு கொடுத்து இப்போ திடீர்னு வந்து அந்த கடையை வந்து நீங்கள் வேறு இடத்துக்கு மாற்றி எடுத்துன்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாலையோர அனுமதிக்கப்பட்ட கடைகள் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்ட இடத்தை அந்த போர்டை வந்து ஒடிச்சு எடுத்திருக்காங்க. இது சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு எதிரானது. ஒரு கடையை அப்புறப்படுத்தணும்னா ஒரு நகர விற்பனை குழு உறுப்பினர்கள் மூலமாக ஆர்டிசி தலைமையில் ஒரு மீட்டிங் போட்டு அந்த அவங்க மூலியமாக கையொப்பம் பெற்று ஒப்புதல் பெற்ற பிறகு தான் இந்த கடையை வந்து அப்புறப்படுத்தணும். இதுதான் சட்டம் சொல்கிறது. ஆனால் சட்டத்தை மீறி வியாபாரிகள் தினமும் ஒவ்வொரு பகுதியிலும், இந்த பகுதி மட்டும் இல்லை, ஒவ்வொரு பகுதியிலும் இது போல் தொடர்ந்து பிரச்சனைகளை உருவாக்கினுக்கிறாங்க. நாங்கள் பல முறை மனு கொடுத்துருக்கோம். தமிழக முதல்வருக்கு தனி முதல்வர் தனிப்பிரிவிலையும் மனு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க நம்ம ஒரு ஒரு வியாபாரி போய் பேசினா கூட பரவாயில்ல, ஒரு நகர விற்பனை குழு உறுப்பினர், ஒரு மாற்றுத்திறனாளி அவர் அவர் போயிட்டு நான் அவர் விஷ்ணு கார்டு கொடுத்து பேசுறாரு. ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுக்க மாட்டாங்க. இருங்க, நாங்கள் நீங்கள் ஏஐ கிட்ட வந்து பேசுங்க, மேலதிகாரி கிட்ட பேசுங்க, அவங்க சொல்லிட்டு நாங்கள் செய்கிறோம் அப்படின்னாங்க. அவர் ஐயா கிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஏஐ கிட்ட கேளுங்க அப்படின்றாங்க. இந்த இடத்த தேர்வு செய்து நாங்கள் கிடையாது, வியாபாரிக்கு கிடையாது. இந்த இடத்த சேர்ந்தது அந்த இந்த இந்த பகுதியை சேர்ந்த ஏஐ தான்.
என் பேர் அஞ்சலை. இருபது வருஷமாக வச்சுருக்கேன். எனக்கு ஆம்பளை பசங்க யாரும் இல்லை. சாப்பாடு கடை வச்சுருக்கேன். நான் சம்பாரிச்சாதான் என் ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன். என்னோடய பொழப்புக்கு வந்து நான் இதுதான் வச்சுருக்கேன். இதை வந்து எடுங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போக முடியும்? இருபது வருஷமாக இங்கே தான் இருக்கேன், இந்த ஏரியாவில் தான் இருக்கேன். நான் எங்கே போய் வைக்க முடியாது. அவங்க வந்து எடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதுக்கு இருபது வருஷமாக எங்களுக்கு கார்டு கொடுத்து எல்லாம் கொடுத்து இத்தனை வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த மேடம் வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க. எதுக்கு பண்ணுறாங்க? ஆ பிரியா மேடம் வந்து இப்படி பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி அதிகாரிங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணாங்களோ சார், இவ்வளோ பிரச்சனை பண்ணலை. இருபது வருஷமாக வச்சுருக்கேன். நான் என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேலே என்னால் வெளியில் போய் வேலை செய்ய முடியாது. சாப்பாடு கடை வச்சா ஏதோ என்னால் ஓட்ட முடியும். இனிமேல் கல் மண்ணு தூக்க முடியாது, என்னால் சம்பாதிக்க முடியாது. ஆம்பளை பசங்க எல்லாம் சோறு போடும். அது எதை வச்சு நாங்கள் சாப்பிட்றது? எதை வச்சு நாங்கள் குடும்பம் நடத்த முடியும்? ஒரு வாடகை கொடுக்கணும். எதை வச்சு நான் யார்கிட்ட போய் நிற்க முடியும்? ம் தண்டல் எட்டு எட்நூறுரூவா தண்டல் கட்டுறேன். நான் எப்படி கட்ட முடியும்? ஆ அவங்க போடக்கூடாது எடுங்கன்னு சொன்னால் நாங்கள் எடுத்துக்கிட்டு எங்கே போக முடியும்? வேறு இடம் எங்களுக்கு வேண்டாம், அந்த இடத்துல எங்களுக்கு அமைச்சு கொடுக்கட்டும்.
பன்னெண்டு வருஷமாக கடை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அந்த கடை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டாக அலாட் பண்ண பங்கு இது. அதுக்கு உண்டான ஆர்டர் காப்பி இங்கே கடை போடலாங்கிற இந்த கார்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ என்னன்னா, இந்த ஏஐ மேடம் ஒரு அஞ்சாறு மாதமாக இங்கே கடை போடக்கூடாது, இது ஃபுட்பாத் ஆக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சாலையோர வியாபாரின்னு சொல்லி போர்டு வச்சுருக்கு. நாங்கள் இல்லாத நேரத்தில், கடை போடாத நேரத்தில் அவங்க அந்த துப்புரவு பணியாளரை விட்டு அந்த போர்டை எடுக்கிறாங்க. போர்டை எடுத்து சேதப்படுத்தி தூக்கி போடுறாங்க. நாங்கள் காலி பண்ணுன்னா காலி பண்ணுங்கிறோம். இதை என்னால் தூக்க முடியாது அப்படின்னு சொன்னால், நான் ஜேசிபி வச்சு தூக்கிறேன், அதை பற்றி நீ கவலைப்படாத அப்படின்னாங்க. சரி, கவர்மெண்ட் கொடுத்தது அப்படின்னா கவர்மெண்ட் கொடுத்தது தான், அதே கவர்மெண்ட் நாங்கள் சொல்கிறோம், எடுன்னா எடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு உண்டான எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உண்டான ஆர்டர் காப்பி காட்டுங்க அப்படின்னா, இங்கே கடை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆர்டர் காப்பி காட்டுங்கன்னா, அதெல்லாம் நீ என்னை கேட்காத அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. எங்கள் பசங்க ரெண்டு பேர் படிக்கிறாங்க. நாங்கள் இதை நம்பி தான் இருக்கிறோம். அவங்கள இது இதில் நாங்கள் தொழில் பண்ணி தான் அவங்கள படிக்க வைக்கணும், முன்னேற்றணும். பசங்க ஒன்று வந்து பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்குது, இன்னொரு பொண்ணு வந்து டென்த்து படிக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து மன உடைச்சலுக்கு ஆளாக்குனா அவங்கள வந்து எங்கள் நாங்கள் படிக்க வைக்க முடியாது. அவங்களோட லைஃப்பும் ஃபெயில் ஆகும்.
இந்த டீ கடை வச்சுருக்கிறாருல்ல, அவருடைய ஒய்ஃபு. இந்த கடை தான் எங்களுக்கு எல்லாமே. இதில் அப்பப்போ வந்து கடை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, ஃபைனல் கார்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. நாங்கள் வந்து வெளியில் போயிட்டு வேலை பார்த்து கொண்டு வந்து எங்கள் பிள்ளைங்கள நாங்கள் காப்பாற்ற முடியாது.
ஏதோ இந்த இடத்துல கடை வச்சுருக்குறோம். நைட்டுக்கு காலையில் வரோம், நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இங்கே எங்கள் கஷ்டத்தை இது பண்ணிட்டு போகிறோம். என் பிள்ளைங்களுக்கு நாங்கள் ஒரு நல்ல வழி காமிக்கிறோம்னு நினைக்கிறோம். இந்த டீ கடையை வச்சு தான் எங்களுக்கு எல்லா வாழ்வாதாரமும். எங்கள் வீட்டுக்காரருக்கு முடிஞ்சால் அவர் எங்கேயாவது போய் வேலை செஞ்சு கொண்டு வந்து காப்பாற்றலாம். அவரால் முடியாது, என்னாலையும் போய் வெளியில் வேலை செய்ய முடியாது. என் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், என்னால் கட்ட முடியாது இருக்கிறேன். டெய்லி ஃபைனான்ஸ் வாங்கி வாங்கி தான் என் பிள்ளைங்களுக்கு நாங்கள் படிக்க வைக்கிறோம். இப்போ கட்ட முடியாது. அப்பப்போ வந்து இங்கே கடை போடக்கூடாது, கடை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான். நாங்கள் எங்கே போவோம்? எங்கள் பிள்ளைங்க நன்றும் பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அதுங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிக்கணும். எங்களுக்கு எங்கள் கடை இந்த இடத்துல தான் வைக்க சொல்லி ஆர்டர் கொடுத்தாங்க. எங்களுக்கு நாங்கள் இந்த கடை இங்கே தான் வைப்போம், இங்கேருந்து நாங்கள் எங்கேயும் தூக்க முடியாது. அவங்க தூக்க சொன்னாலும் கொண்டு போய் எங்கேயோ வைக்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல வச்சு எங்களால் பொழப்பு நடத்த முடியாது. நாங்கள் இதுதான் எங்களுக்கு வாடகை கொடுக்கணும், குழந்தைங்கள பார்க்கணும், சாப்பிட்ணும், மெடிசன் செலவு இருக்குது, ஒரு மாதத்துக்கு இவருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குது. அதெல்லாம் நாங்கள் இதை வச்சு தான் பார்க்குறோம். இங்கேருந்து தூக்க சொல்லி எங்கேயாவது போய் வச்சாக்கா வியாபாரம் இல்லாத இடத்துல வச்சுட்டு நாங்கள் எப்படி பொழப்பு நடத்த முடியும்? என் குழந்தைக்கு இன்னும் நான் ஃபீஸ் கட்டல, ஃபைனான்ஸ் வாங்கி வாங்கி தான் படிக்க வைக்கிறோம். எங்களுக்கு தயவு செஞ்சு இந்த இதை யார் பார்த்தாலும் எங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு எங்கள் கடை இங்கே தான் இருக்கணும், நாங்கள் இங்கே தான் வைப்போம். வேறு எங்கேயும் வச்சா எங்களுக்கு வியாபாரம் பண்ண முடியாது. எங்களை வந்து எந்த அதிகாரிங்க பார்த்தாலும் இவங்க ஏஇ மேடம் சொல்கிறாங்க நடப்பாத எல்லாம் மக்களுக்காக இவங்க பார்க்குறாங்க. இந்த லைனில் குறைஞ்சது ஒரு ஆறு கடை தான் இருக்குது. அந்த ஆறு கடையும் தொடர்ந்து இல்லை, கேப்பு விட்டு விட்டு தான் வச்சிருக்கிறோம். எங்களால் மக்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை, சரியா? இவங்க மக்கள் நடக்கிறதுக்கு பார்க்குறாங்களோடைய எங்கள் ஆறு ஏழு குடும்பம் நடுத்தருவில் நிற்கணுங்கிறது இவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. எங்களை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு இவங்க தெரியல. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, அந்த கடவுள் தான் எங்களை காப்பாற்றணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி காமிப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நாங்கள் நாலஞ்சு வருஷமாக கடை வச்சுட்டு இருக்கோம். ஆனால் வந்துட்டு ஏஐ மேடம் ஒருத்தவங்க இருக்காங்க. வந்துட்டு டெய்லியும் வந்து எப் அவங்களுக்கு எப்போல்லாம் இந்த பக்கம் வராங்களோ வரும்போதெல்லாம் எங்களை கடையை எடுங்க, கடையை எடுத்துருங்க, கடை இங்கே போடக்கூடாது, அது எப்படி இங்கே கடை போடலாம், நீங்கள் எடுங்க. நாங்கள் ஆனால் ஆறு ஏழு வருஷமாக நாங்கள் இங்கே அதை அதை வச்சு தான் பொழப்பு. எங்கள் பிள்ளைங்கள்லாம் படிக்க வைக்கிறோம். அதை வச்சு தான் எங்கள் குடும்பத்தையே பார்த்துட்டு இருக்கோம். டக்குன்னு அவங்க அர்ஜென்ட்டில் சொல்லும் போது என்ன ஆகுது, நாங்கள் எண்ணெய் கடாயெல்லாம் வச்சுட்டு இருக்கோம், எல்லாத்தையும் எடுத்து தூக்கி போடுங்க, எல்லாத்தையும் எடுங்க எடுங்கன்னதெல்லாம் நான் அர்ஜென்ட்டில் அப்படியே எடுக்கும்போது எண்ணெயை எடுத்து மேலே கொட்டிக்கிட்டேன். கொட்டி ஃபுல்லாகவே விழுந்து போச்சு. அப்படி இருந்தும் நாங்கள் போயிட்டு ஜோன்லலாம் பேசி மறுபடியும் கடை போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. மறுபடியும் நாங்கள் இப்போ வந்து பொ பொழப்பு பண்ணிகிட்டு இருக்கும்போது திருப்பியும் வந்துட்டு போடவே கூடாது, இந்த இடத்துல இங்கே கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ கடையை காலி பண்ண சொல்கிறாங்க. நாங்கள் இதை நம்பி தான் நாங்கள் பொழைக்கிறோம். என் பையன் படிக்கிறான், என் வீட்டு பிரச்சனை எல்லாத்தையும் இதை வச்சு தான் நாங்கள் பொழைக்கிறோம்.
ஃபைனான்ஸ் கட்டணும். ஒரு நாளைக்கு இவ்வளோ கட்டுறது, ஒரு அறநூறுபா எழுநூறுவா கட்டுறோம். அது இதிலேருந்து தான் நாங்கள் எடுத்து கட்டுவோம். அப்போனா அது எங்கள் வாழ்வாதாரமே இதில் இதை நம்பி தான் இருக்குது. நீங்கள் டக்குன்னு எடுங்கன்னாலும் நாங்கள் எங்கே என்ன பொழப்பு தேடி போவோம், எங்களுக்கு என்ன செய்வோன்னு ஒன்றும் தெரியல. எங்கள் வாழ்வாதாரமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
சீனிவாசன் என் பேர். பன்னெண்டு வருஷமாக இதே இதே தெருவில் தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்படியே போக்குவரத்து அப்படி இப்படின்னு போய்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ரொம்ப கஷ்டப்படலன்னா இந்த வேலையை செய்ய மாட்டேன் அப்படின்னு கூட சொல்லிடுவேன். ஏதாவது ஒரு ஓரமாக ஏதோ ஒரு வியாபாரம் அவ்வளோதான் அப்படின்னு போய்கிட்டு இருக்கேன். லாஸ்ட்டில் இந்த திடீர் திடீர்னு வந்து வண்டியை தூக்கிக்கிட்டு வண்டியை தள்ளிக்கிட்டு இதை மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா, திடீர்னு காலையில் நான் போய் பணம் இருபதாயிரம் ரூபாய்க்கு பணம் வாங்கிட்டு வந்தேன். திடீர்னு வண்டி தூக்குடானா எடுத்துகிட்டு போய் எங்கே கொடுக்குறது, யார் வாங்குவாங்க? இல்லை கார்பரேஷனில் நீ இருக்கிற நீங்கள் வாங்க போறியா? இல்லை நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. நானும் ஒரு மாதமாக தடுமாறுறேன். போன வாரம் அதே மாதிரி தான் வந்து திடீர்னு கடையை தூக்குங்கன்னாங்க. போய் கார்பரேஷனில் அதே பெருநகராட்சி, அந்த பெருநகராட்சியில் தான் கம்ப்ளைண்ட்டும் பண்ணேன், நியூஸும் போட்டேன். அந்த நியூஸையும் வெளியாயிடுச்சு. இருந்தாலும் அது ஒரு நியூஸா அப்படின்றாங்க. அப்போ இது ஒரு காடா? காடும் கொடுத்துருக்காங்க. இந்த காடையும் நான் வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது எனக்கே தெரில. அந்த காடையும் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல, அந்த நியூஸு கொடுத்து ஒன்றும் பண்ண முடியல, இதையும் கொடுத்து என்ன முடியல. இன்னைக்கு நாளைக்கு காலையில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இதே கவர்மெண்ட்டில் வந்து நாளைக்கு கடை வைக்கலாம்ப்பா, நாளான்னைக்கு வந்து கடை எடுக்கலாம்ப்பா, இது எதுக்கு காடு, இது எதுக்கு கா இது கவர்மெண்ட்டே எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வந்து அடிக்கடிக்கு மயக்கம் வரும், எந்த வேலையும் செய்ய முடியாது, வண்டி ஓட்ட முடியாது, எந்த வேலையும் எங்கேயும் போக முடியாது. இந்த வேலை தான் செய்யணும், உட்காந்த இடத்துல ஏதோ ஒரு வேலை செய்ப்பான்னு இருக்காங்க. அதனால தான் ரோட்டு ஓரத்தில் கடை வைத்து உள்ளேன். பத்து வருஷம் வச்சதுக்கு பெருநகராட்சியிலேருந்து வந்து காடு கொடுத்துட்டு போனது, ரோட்டு ஓரத்தில் எங்கேயாவது வச்சு வியாபாரம் பண்ணுப்பா அப்படின்ட்டு. இதுக்கு தான் இது ஏதோ ஒரு வியாபாரம். இந்த வியாபாரம் தான் எனக்கு. நான் உடம்பு நல்லா இருந்தால் நான் இந்த வேலையை செய்யணும்னுலாம் இல்லை, எல்லா வேலையும் செய்வேன் நான். யாருக்கிட்டே போய் நான் ஏதாவது காசு கேட்குறேன்னா ஏதாவது பண்ணுறேன்னா கிடையாது. வியாபாரம் என்னோடய தொழில், என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நான் ஏதோ ஒரு ஓரமாக உட்காந்துருக்கிறேன்.
என் பேர் ஷீலா. டிஃபன் கடை வச்சுருக்குறோம். நாங்கள் இதை போட்டதுலேருந்தே பிரச்சனை பிரச்சனை தான் சொல்லின்னு இருக்கிறாங்க. நாங்கள் அதை மீறியும் நாங்கள் போட்டுன்னு தான் இருக்கிறோம். இதை விட்டா எங்களுக்கு எதுவும் கிடையாது. வாடகை கொடுக்கணும், சாப்பிட்ணும், எல்லாமே டாக்டர் செலவு எல்லாமே இதே தான். நாங்கள் வீட்டு வேலை பார்த்தோம், என்னால் முடியலன்னு தான் இந்த கடையை போட்டு உக்காந்துருக்குறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூழ் போட்டோம். கூழ் சீசன் முடிஞ்சோடனே டிஃபனை போடுறோம். கொஞ்சம் எங்களால் முடிஞ்சது வெரைட்டி ரைஸ் தான் போடுறோம். அதுவும் எல்லாருமே எங்களுக்கு யாருமே சப்போர்ட்டு கிடையாது. நானும் என் பொண்ணை தான் வச்சு நாங்கள் இது பண்ணுறோமே. அதுலேயும் மீறி ஒருத்தர் ஒருத்தராக ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஒரு வாரம் அப்படியே போச்சுன்னா மறுபடியும் கடை எடுங்கன்றாங்க. அவங்க யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் நாங்கள் உள்ளே தான் போட்டுக்கிறோம். ஜனத்தொகத்துக்கும் எதுவும் இல்லாமல் நாங்கள் தான் இது பண்ணுறோம். இருந்தாலும் இங்கே போடக்கூடாதுன்றாங்க. அதை மீறி போட்டுக்கிறோம். எங்களுக்கு இதை விட்டால் வேறு எதுவும் கிடையாதும்மா.
நூற்றி நாற்பத்தொம்பது வார்டு மெம்பராக இருக்கிறோம். ரெண்டாவது வந்து வெண்டர்ஸ் கம்மி இது கமிட்டி மூலியமாக எங்களை வந்து தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. இந்த நடைபாதை வியாபாரிகள் கமிட்டின்னு சொல்லி தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு ஆறு பேர் நாங்கள் இருக்கிறோம். ஆக்சுவலாக வந்து அவங்க இது ஒரு நடைபாதை கடையை வந்து அவங்க ரிமூவ் பண்ணணும்னா எங்களை வந்து கன்சல்ட் பண்ணணும். அவங்க கன்சல்ட் பண்ணாத அவங்க பண்ணக்கூடாது, அதான் சட்டம். ஆனால் வந்து எங்களை அவங்க கேட்குறதே கிடையாது. வர்றாங்க, காலைல வர்றாங்க தூக்கு அப்படின்றாங்க, நைட்டு வர்றாங்க இடன்றாங்க. நம்ம வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க. பாவம் இருக்கப்பட்டவங்கள தான் ஏன் நடு ரோட்டில் போட போகிறாங்க? ஏதோ ஒரு கடையை வச்சு பொழைச்சிட்டு போயிடுவாங்க. பாவம் இல்லாதப்பட்டவங்க ஏதோ தண்டை ரெண்டில் வாங்கி அவங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து டெய்லி வந்து அவங்க தொந்தரவு பண்ணால் அவங்களுக்கும் மன உளைச்சல். அந்த அம்மா அந்த மன உளைச்சல் தான் அந்த அம்மா அந்த கை கையில் எண்ணெயை ஊற்றிக்கினாங்க அன்றைக்கி. ம் இப்படி வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க. நானும் சொல்கிறேன், நீங்கள் பண்ணுறதா இருந்தால் முறையாக பண்ணுங்கள், எங்களுக்கு தெரியுங்க, நாங்கள் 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 ஒழுங்குபடுத்தி கொடுக்குறோம் அதை அப்படின்னு நாங்களும் சொல்கிறோம். ஆனால் எங்கள் பேச்சை கொஞ்சம் கூட அவங்க இது பண்ணுறது கிடையாது.
வியாபாரிங்களை கடையை காலி பண்ணணும் போது வியாபாரிக்கு வந்து ஆவேசம் மனசுக்குள்ளே வரும்போது அவன் என்ன பண்ணுவான்னா அந்த வியாபாரியை திட்ட பார்ப்பான். இதே எங்களை கூப்பிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா நாங்கள் வந்து அப்பா இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் நடக்குது, நீங்கள் இதை பண்ணி ஆகணும்னா அவன் எங்கள் பேச்சை கேட்பான். இப்போ அதிகாரி நேராக போய் இதுன்னா அது அடிதடி ஆச்சுன்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போயிடும். ஓகே. ரெண்டாவது, ஒரு நகர விற்பனை குழு உறுப்பினரோட பணியை வந்து ஒரு கமிட்டியில் போய் உட்காந்து ஆர்டிசி தலைமையில் உட்காந்து பண்ணும்போது நகர விற்பனை குழு உறுப்பினரை கேட்கணும், என்ன பண்ணலாம், இந்த தெருவார வியாபாரிகளுக்கு என்னென்ன வாழ்வாதாரத்தை முன்னேற்றலான்னு கேட்கணும். கேட்கும்போது நம்ம சொல்கிறோம். நான் இது வரைக்கும் நாலு மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கோம். ஆர்டிசி தலைமையில் ரெண்டு மீட்டிங்கு, ரெண்டு மீட்டிங் வந்து இஇ தலைமையில் நடந்தது. ஒரு இ தலைமையில் நான் ரெண்டு இ தலைமையில் நடந்த மீட்டிங்கில் ஒரு மீட்டிங் நான் வந்து புறக்கணித்தேன். ஏன்னா இவங்க பண்ணுற ஒரு விதம் வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் வெளிநடப்பு செய்தேன். நான் நான் ஒரு ஆள் தான் வெளிநடப்பு செய்தேன், மீதி ஐந்து உறுப்பினருங்க வந்து இருந்தாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு நகர விற்பனை குழு உறுப்பினரை கேட்காம ஒரு இடத்துல ஒரு சாலையோர வியாபாரிக்கு அனுமதிக்கப்பட்ட இடம் அனுமதிக்கப்படாத இடம்னு அறிவிக்கக்கூடாது. இதை வந்து இது தாங்க இந்த இந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டு காட்டி எங்களோட அனுமதி இல்லாமல், எங்களோட ஒப்புதல் இல்லாமல், எங்களோட கையொப்பம் இல்லாமல் ஒரு மசோதாவும் பாஸ் ஆகாது. இப்போ வர இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் ஆர்டிசி மீட்டிங் நடக்க போகுது. அன்னைக்கு நான் வந்து எந்தெந்த அதிகாரி என்னென்ன பண்ணாங்கன்ட்டு ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுக்க போகிறேன். அதுக்கு அதிகாரி என்ன நடவடிக்கை எடுக்கிறான்னு பார்க்குறோம். அப்படி அதிகாரி நடவடிக்கை எடுக்கலைன்னா இதை நான் வெளிப்படையாக சொல்கிறேன், அதிகாரி மேலே நான் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுவேன். நம்ம இன்றைக்கி வரைக்கும் மரியாதை கொடுத்து மேடம் சொல்லுங்கள் மேடம் சொல்லுங்கள் சார்னு பேசுகிறோம். ஆனால் அவங்க வந்து வியாபாரிங்கிட்ட போய் பேசும்போது நகர விற்பனை குழு உறுப்பினர் நான் கூப்பிட்றேன்னா அவனுங்க நீ என்ன கூப்பிட்றது, நான் சொல்கிறேன் நீ கடை எடுன்றாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வார்டு திருவள்ளூர் சாலையில் சாலை சாலையோர வியாபாரிகளுக்கு அனுமதிக்கப்பட்ட இடம்னு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அது வந்து பச்சை கலரில் இருக்கும். அந்த போர்டை வந்து உடைச்சி கீழே போட்டு அதை வந்து ரெண்டு துப்புரவு தொழிலாளர்கள் மூலமாக அதை வந்து அதை எடுத்தும் போயின்னு பார்க்குறாங்க. அந்த போர்டோட விலை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா கூட வச்சவங்க. அந்த ஐநூறுரூபான்றது எத்தனை பேரோட ரத்தம் உழைப்பது? அந்த போர்டை உடைச்சி அதை ஏன் இப்படி நாசப்படுத்தணும்? ஏன் அந்த போர்டை அழகாக பிடிங்கி எடுத்தும் போகலாமே, வேற எங்கேயாவது யூஸ் பண்ணலாம்ல. அதை எடுத்து உடைச்சி போடுறதுனால அவங்களுக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். ரெண்டாவது, நகர விற்பனை குழு உறுப்பினரோட அனுமதி இல்லாமல் இனிமேல் எங்கேயுமே எந்த ஒரு சாலையோர வியாபாரிகிட்டும் அணுகக்கூடாதுன்றது தான் என்னோட கருத்து.